LDF இடுக்கி மாவட்ட கமிட்டியின் தலைமையில் கவர்னருக்கு எதிராக செவ்வாய்க்கிழமை நடத்தப்படும் ராஜ்பவன் மார்ச்சுக்கு முன்னோடியாக மூணாறில் பல்வேறு இடங்களில் போராட்ட பிரச்சார கூட்டங்கள் நடத்தப்பட்டது. சட்டமன்றம் பாசாக்கிய பூமி சட்டங்களை குறித்த சட்ட திருத்த பில்லில் கவர்னர் கையெழுத்திட வேண்டும் என்று வலியுறுத்தி LDFஇன் தலைமையில் செவ்வாய்க்கிழமை ராஜ்பவனுக்கு நடத்தும் மார்ச்சுக்கு முன்னோடியாக பஞ்சாயத்து அளவிலான போராட்ட அறிவிப்பு மாநாடுகள் நடத்தப்பட்டது. மூணாறில் CPIM மாநில செயற்குழு உறுப்பினர் KK Jayachandran கூட்டத்தை துவக்கி வைத்தார். M Rajan தலைமை வகித்தார்.
நியமம் உருவாக்கிருச்சுன்னா அந்த நியமம் உருவாக்கி கவர்னர் கொடுத்தா கவர்னர் அவசரமா ஒப்பிட்டு கொடுக்கணும். எவ்வளவு வேகத்தில் ஒப்பிட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளவு வேகத்தில் ஒப்பிட்டு கொடுக்கணும். அதுதான் இந்திய பரணகடனையில எழுதி வச்சிருக்குது. இந்திய பரணகடனை படிக்கிறவருக்கெல்லாம் நல்லா தெரியும். அதை தான் இதில் எழுதி வச்சிருக்குது. ஆனா இவர் என்ன செய்யுது? தமிழ்நாட்டிലെ காரியம் உங்களுக்கு தெரியும். ரவின்னு தான் அங்க இருக்கக்கூடிய கவர்னரோட பேரு. தமிழ்நாடு அசம்பிளியில மக்களுக்காக பாஸாக்கக்கூடிய இந்த மாதிரி 9 பில்லு மேல 9 வருஷமா அடை, 2 வருஷம் 1.5 வருஷமா அடை இருக்குது. கோழி அடை இருக்கிற மாதிரி அதுக்கு மேலே கறி இருக்கிறது. ஆனா கவர்னர் ஒப்பிட மாட்டார். அது இங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எதிர்கட்சிக்காரங்கள் எந்த எதெல்லாம் மாநிலத்திலே ஆட்சியில் இருக்குதோ அந்த இடங்களில் எல்லாம் கேந்திர பரணகட்சியோட ஆளா இருக்கக்கூடிய கவர்னர்மார்கள் இந்த மாதிரி வேலை தான் செய்யுது.
CPIM Munnar area செயலாளர் KK Vijayan, CPI மாவட்ட துணை செயலாளர் P Palanivel, V Mariappan, TM Murugan, Susheela Anand, advocate Chandrapal, Bhavya Kannan, Jayalakshmi போன்றவர்கள் உரையாற்றினர். தேவிகுளத்தில் CPI மாவட்ட கமிட்டி உறுப்பினர் GN Gurunathan கூட்டத்தை துவக்கி வைத்தார். SM Kumar தலைமை வகித்தார். CPM மாவட்ட செயற்குழு உறுப்பினர் KV Sasi, மாவட்ட கமிட்டி உறுப்பினர் R Eswaran, Shanthi Murugan, VO Shaji, Joby John, M Narayanan, Govindasamy போன்றவர்கள் உரையாற்றினர். வட்டவடையில் CPM மாவட்ட கமிட்டி உறுப்பினர் M Lakshmanan கூட்டத்தை துவக்கி வைத்தார். N Vijayakumar தலைமை வகித்தார். P Kumaraswamy, T Ravindran, R Surendran போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.